சாப்பிட்லாங்க. அல்சர் பேஷண்ட்னா கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நம்ம சோமா எண்ணெய் கடலை எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பொன்னிறம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது ஒரு மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா அது அல்சர் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்காக காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்ருங்க. ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணினது. வெங்காயம் லைட் அண்ட் கோல்டு ப்ரௌனில் வந்தால் போதுங்க. அடுத்தது நம்ம கீரையை வந்து அலசி எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதும். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கடலை எண்ணெய் ஆட்டியிருக்கோங்க. அதில் தான் இப்போ எல்லாமே செஞ்சிகிட்ருக்கோம். இப்போ சேல்ஸும் போயிட்டுருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அந்த கான்டாக்ட் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இப்போ கீரையை வந்து ஆட் பண்ணியாச்சு. கீரைக்கு வந்து தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க. ஏன்னா கீரையில் இருக்கிற தண்ணியை சுண்டி வந்தால் கீரை வெந்துருங்க. இது வந்து சட்னிக்கு நீங்கள் வேணும்னா தேங்காய் போட்டுக்கலாம், இல்லைன்னா பொட்டுக்கடலை ஏதாவது ஒன்று லைட்டாக போட்டுக்கோங்க, போதும். இதை சாப்பிட்டிங்கன்னா வயிறில் இருக்கிற புண்ணும் சரியாக போகுங்க. வாயில் புண்ணு இருந்தாலும் மிளகு தக்காளி கீரை சாப்பிட்டிங்கன்னா சரியாக போகும். கீரை பிடிக்காதவங்க இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், இப்போது சட்னி நல்லா கிரைண்ட் பண்ணி பாருங்கள், சட்னி க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ இதாங்க மிளகு தக்காளி கீரையில் சட்னி. இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயை ஆட் பண்ணி பொரியலாக செய்ய போகிறோங்க. தேங்காய் எல்லாமே நம்மளுது தாங்க. எல்லாமே வந்து வீட்லேயே விளையிறது தாங்க. கடலையும் நாங்கள் வந்து பெஸ்ட்டாக நல்லா பார்த்து தாங்க வாங்குகிறோம். அதுலேயும் ஃபில்ட்ரு பண்ணி தாங்க கடலையில் இது ஊசி போன கடலை பருப்பு இருந்தால் அதை எடுத்துகிட்டு தான் நாங்கள் எண்ணெய் ஆட்டுறோங்க. அதுவும் கூட நாங்கள் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ இப்போ தான் நாங்கள் புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. எல்லாமே வீட்டில் செய்கிறது தாங்க, ஆர்கானிக்காக தான் இருக்கும். அதே தான் நாங்களும் யூஸ் பண்ணுறோம். ஸோ எதுவுமே மிக்சிங்லாம் எதுவும் இல்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பியூராக தான் கொடுக்குறோம். வேணுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஆர்டர் பண்ணுங்கள். மிளகாய் தூள் எல்லாமே இருக்குங்க. இப்போ வந்து தேங்காய் உளிச்சாச்சுங்க. இப்போ உடச்சி அந்த தண்ணியை எடுத்து வச்சிடுறோங்க. இப்போது தேங்காய் திருவி அதே மாதிரி ப்ராசஸ் தாங்க. ஃபஸ்ட்டில் நாம் எப்படி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணி வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிங்க. கீரையை போட்டு அந்த தண்ணி சுண்டி வர்ற வரைக்கும் வச்சுருந்து நீங்கள் 2 டைமாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்தி தாங்க இந்த டைம் நாங்கள் செஞ்சுருக்கோம். இப்போ தேங்காய் ஆட் பண்ணால் மிளகு தக்காளியில் கீரை ரெடிங்க. ஸோ செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க.